சொல்லுங்கய்யா.
ஆமாங்கய்யா, நீங்க சொன்ன நன்றி உணர்வு தெரிவிக்கிறது தான் பண்றேன்.
ம் ம்
அவ்வளவு ஒரு நல்லா இருக்குதுங்கய்யா. அந்த நூத்தி எட்டு முறை காலையில கொஞ்சம் மகாமந்திரம் சொல்றேங்கய்யா.
ம்
மேக்சிமம் நாலு மணி நாலே காலுக்குலாம் எந்திரிச்சிடுறாங்கய்யா. எந்திரிச்சு குளிச்சுட்டு உட்காந்துடுறாங்கய்யா.
ம்
இப்போ ஒரு வைராக்கியமா பண்ணிட்டு இருக்கேங்கய்யா. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் பன்னெண்டு பதினஞ்சு நாள் பதினாலு நாள் ஆகுதுங்கய்யா.
ம்
ஆமாங்கய்யா. காலையில விளக்கெல்லாம் பொருத்திட்டு அப்பா உங்ககிட்ட நமஸ்காரத்தை அங்க வாங்கிட்டு அவ்வளோ ஒரு இதுதான் முக்கியம், எவ்வளவு கோடி மில்லியன் இருந்தாலும் இதான் முக்கியன்றது அவ்வளவு அழகா புரியுதுங்கய்யா.
ம்
இந்த பிறவியில இவ்வளவு ஒரு தொடர்பு, இவ்வளவு நெருக்கம், அப்ப நம்ம இந்த உயிர் நம்ம ஆன்மா எவ்வளவு பெருமை பெற்றிருக்கணும். சோ நம்ம இதெல்லாம் இழந்துடக்கூடாதுன்றது ஒரு புரிதல் வருது.
ம்
எல்லாத்தையும் தாண்டி கடைசியா அந்த அழுக வந்து நீங்க சொன்ன மாதிரி எல்லா உயிர்களையும் நினைச்சிட்டு அந்த உயிர்களை நம்ம வணங்கும் போது அவங்க கால்களை பார்த்து அப்பா அது உண்மையிலே கண்ணீர் வர வைக்குதுங்கய்யா.
ம்.
எல்லா உயிர்ட்டையும் நன்றி சொல்லும் போது நமக்கே ஏதோ மனசு இன்னும் ஒரு ஆக்டிவா இருக்கு, உடம்பு ஒரு புத்துணர்ச்சியா இருக்கு, அவ்வளவு ஒரு இந்த உத்வேகமா இருக்குதுங்கய்யா மனசுக்கு.
காரணம் பாருங்க, ஒரு விஷயம் பாருங்களேன், அது எல்லாமே உடம்புக்குள்ள இருக்குது.
ஆஹ் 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 சரிங்கய்யா,
வணங்குனீங்களோ அது எல்லாமே உணங்கு உடம்புக்குள்ள இருக்குது. நம்ம உடம்பு வந்து போற்றி பாக்குறோமா?
சரிங்கய்யா,
பார்க்க மாட்டோம். நம்ம வணக்கம் பண்ண மாட்டோம்.
சரிங்கய்யா.
இப்ப நீ அப்படி பண்ணும் போது என்ன ஆகும்னா, ஜீவராசிட்டு நீ வணங்கும் போது, பிறரை வணங்கும் போது உன்னை வணங்குறது அப்பதான் ஸ்டார்ட் ஆகும்.
ஆஹ்
அதனாலதான் உடம்பு குளிர்ச்சி ஆகுது, உடம்பு சந்தோஷமாகுது. காரணம் அதான்.
ஆஹ் சரிங்கய்யா, சரிங்கய்யா.
பிறர் வண-
பல கஷ்டங்கள் இருக்குதுங்கய்யா, ஆனா அது பெருசாவே தெரிய மாட்டேங்குது. ஆனா நீங்க சொன்ன மாதிரி ஜீவராசிகள் பாதத்தை நினைச்சு அந்த நினை வணங்க சொன்னது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மா ஒரு இதா தெரிஞ்சது.
ம்,
இப்பெல்லாம் எனக்கு அவ்வளவு ஒரு புத்துணர்ச்சி எனர்ஜியா இருக்குதுங்கய்யா.
ம்,
காலையில அந்த டயத்துக்கு தன்னால உட்கார வைக்குது. நம்ம ஒரு விஷயம் இப்ப டீ குடிக்கணும்னா அந்த பழக்கமாகும்ல, எனக்கு அந்த மாதிரி காலையில அந்த உட்கார்ந்து ஒரு பத்து நிமிஷம் ஜீவராசிகளை நம்ம நினைச்சு பாதத்தை தொட்டு விளக்கு முன்னாடி நின்னு வணங்குற இது இல்லைன்னா ஒரு மாதிரி ஆகிற மாதிரி போக சொல்லுது நமக்கே.
ம், ம்,
எப்படி ஆறு மணி அஞ்சு மணிக்கு சில பேர் டீ குடிக்கணும் டீயை குடிக்கணும்னு தோன்றாங்களோ அந்த மாதிரி நீங்க தான் ஏன் நிக்கிறீங்க முழுக்க முழுக்க.
ம்,
ஆமா, அது அப்படியே ஜீவராசிகள் எல்லாம் கீழே நிக்கிறாங்க. எனக்கு அப்படியே அந்த உலகம் பின்னும் பின்னாடி இருக்குது. அப்படி எப்பவுமே அந்த காட்சி தான் வருது.
ம்,
வணங்கும் போது நம்ம எல்லாத்துக்குமே நம்ம செஞ்ச நான் ஜீவராசிகளுக்கும் அந்த சமுதாயத்துக்கும் இயற்கைக்கும் நான் எதுவும் பிறவியில துரோகம் பண்ணியிருந்தாலும் அப்படி அப்படி ஒரு மன்னிப்பு கேட்க தோணுது.
ம்.
அது அவ்வளவு ஒரு ஆனந்தமா இருக்குதுங்க. அவங்க நம்மளுக்கு, ஏன்னா அதுங்க எல்லாம் கருணை. சோ அவ்வளவு அழகா நமக்கு மன்னிப்பு தர்றது நல்லா இருக்கு. அப்புறம் அந்த சரணாகதி அப்படியே நானாவே பேசுறேன் சொல்றேன். சோ நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே நம்ம இறைவன் அடைஞ்சிடலாம்னு அந்த இடத்துல சொல்லும் போது அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்குங்க. எல்லாரையும் கூட்டு போகும்போது அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்குதுங்க. அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்குதுங்க ஜீவராசிகள், நீங்க சொன்ன மாதிரி.
ரெண்டுமே ஒண்ணுதான். நீங்க இன்னும் அவங்கன்றதோ ஜீவராசி எல்லாம் பொருள் தான்.
கண்டிப்பா. ம் ம்
பலமா பேசுறீங்க, உண்மைதான். ஆனா அதெல்லாம் ஒண்ணு கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான். நீ பண்றதெல்லாம் ஒண்ணு தான், காரணம் கிடையாது.
சரிங்கய்யா, சரிங்கய்யா, சரி
யாரும் எல்லாம் ஒரு பொருளும் கிடையாது, எல்லாமே சேர்ந்தது நீ தான்.
சரிங்கய்யா, சரிங்கய்யா,
இதெல்லாம் செய்யறதுக்கு இவங்க பிரிஞ்சிருக்கிறாங்க. நீங்க செஞ்சு இதெல்லாம் ஒருமையில ஒண்ணுன்னு புரிஞ்சீங்கன்னா எல்லாமே நீதான்.
சரிங்கய்யா, சரிங்கய்யா.
ஒரு வீடியோ ஒண்ணு போட்டாங்க, காத்துக்கெல்லாம் வலிக்கும்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து பாத்தீங்களா?
ஆமா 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 ஆமா. ஆனா நல்ல இயற்கையை உன்னிப்பா கவனிச்சு ஆற்றலோட பண்றது வந்து நீங்க தாங்கய்யா. எல்லாருமே அந்த ஒரு ஆனா ஐயா இப்ப நீங்க சொன்ன மாதிரி நிறைய இடங்கள்ல அந்த ஒரு நம்ம அந்த என்ன உணர்வு அவங்களுக்கு தாக்குதுங்கய்யா, நம்ம சொன்ன மாதிரிங்கய்யா.
அது கட்டாயம் பண்ணும்.
ஐயா நான் வந்து உங்களை நினைச்சு இப்ப கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
என் மனைவி ஏதோ உணர்றா, நான் சொல்லும் வார்த்தை எப்ப எனக்கு வீட்டுக்கே ஒரு எனர்ஜியா இருக்கு, நம்ம வீடு ஒரு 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 ஆற்றலா தெரியுது. அவ ஒரு அந்த எனர்ஜியை ஃபீல் பண்ணி அவ வாயால முந்தா நேத்து சொல்றாங்க. எனக்கே ஒரு ஆச்சரியமா இருக்குதுங்கய்யா.
ம்.
ஆமாங்கய்யா, அந்த உங்களை நினைக்கிற அந்த மனசு, நம்ம மனசு எப்பா உண்மையிலே எதிரில் யார் வந்தாலும் ஆற்றலை அப்படியே கவருதுங்கய்யா. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உணர முடியுதுங்கய்யா.
ம்.
ஆமாங்க.
நீங்க அதான் நான் சொன்ன மாதிரி இந்த காத்து, நெருப்பு, ஜட பொருள், இதுகிட்டே அந்த அன்பை கொஞ்சம் நீங்க வெளியே காட்ட ஆரம்பிங்க, சூப்பரா இருக்கும்.
ம். ஆஹ் அப்படிதாங்க பண்றேன். காலையில அந்த சாண்டிங்ல உட்காந்துட்டு போய் அப்படியே இயற்கையை ரசிக்க போயிட்டு கொஞ்சம் காத்து அந்த சராசன பஞ்சபூதம் நினைச்சுதான் நீங்க பாத்து அப்படிதான் வணங்குறேன் நீங்க சொன்ன மாதிரி.
ம்.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
சரி, நல்ல ஒரு பெரிய மாற்றம்.
நெருப்பு இப்பெல்லாம் ஐயா குளிக்கும் போது கூட இப்போ நம்ம அந்த தியானத்துல உட்கார்ந்துலாம் தெரியல, அந்த நீரை எடுத்து குளிக்கும் போது அந்த நீருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிட்டு அந்த நீர் இப்பதாங்க நானே ரசிக்கிறேன், மேல விழுறது, கழுத்துல விழுறது அந்த மாதிரி.
ம்.
ஆமாங்க, இப்பதான் நீங்க உங்களாலதான்.
ம்.
ஆனா அதனுடைய அதாவது நீங்க இதுக்கு முன்னாடி சொன்னதை விட இப்பெல்லாம் என்னால அதை உணர முடியுதுங்கய்யா. நான் இயற்கையை பத்தி பேசி அந்த ஞானத்துலதான் ஏத்திருந்தேன்.
ம்.
இப்ப என் உடம்பாலேயோ என்னுடைய சுவாசத்தாலேயோ அதை உணர முடியுதுங்கய்யா.
ம்.
நீங்க இப்ப இந்த காற்று இந்த இதெல்லாம் சொன்ன பிறகு ஒரு செகண்ட் அஞ்சு நிமிஷம் நான் அப்படி ரசிச்சு அந்த இயற்கை அதை உணர முடியுது. இப்பதான் மன ரீதியா அதை உணர்ந்து அதோட இன்பத்தை அனுபவிக்க முடியுதுங்கய்யா.
ம்.
அனுபவிக்க முடியுது. அது இப்பதான் முடியுது. அந்த பக்குவம் இப்பதான் வந்த மாதிரி தெரியுதுங்கய்யா. அந்த நன்றி சொல்லியா இல்ல எல்லா உயிரும் அந்த கருணை வந்து அந்த வர வரதான் அந்த உணர முடியுதான்றது தான் நினைக்கிறேன். இப்ப நம்ம சொல்லும் போது கூட சில பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. நீங்க சொன்ன மாதிரி இப்ப மன ரீதியா அப்பா ஒரு செகண்ட்ல உணர முடியுதுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாள்லாம் உங்களை நினைச்சு கண்ணுல இருந்து பொல பொலன்னு தண்ணி தான் அதிகாலையில நாலரைக்கெல்லாம்.
ம்.
அப்பா ஆமாங்க, அந்த மாதிரி இருந்தது.
இதான் இப்ப நம்ம யோகம் தவம் பண்றோம் இல்லையா, அதே அதான் வள்ளலார் போட்டிருப்பாரு, இறைவன் கருணையை கொண்டு மட்டும் தான் பெறும், வேற எதை கொண்டும் பெறாதுன்னு இருப்பாரு.
ஆஹ் சரிங்கய்யா, அது சாத்தியங்க. அத மனசுல ஆழமா பதிஞ்சு போச்சுங்க எனக்கெல்லாம்.
அந்த தன்மை கருணையை நீங்க கருணையா இருந்து அந்த தன்மையை
உண்மைங்க நீங்க சொல்றது. கருணை தான், கருணை தயவு இல்லைன்னா முடியாதுங்க.
நீங்க யோகம் பண்ணி அதை பெறலாம்.
அது
யோகம் பண்ணி பெறும்போது இந்த அளவுக்கு வராது. அதுல நீ கருணையா போகும்போது அந்த உண்மையை மட்டுமே காட்டலாம்.
பண்ணிட்டு இன்னும் நீங்க சொன்ன அந்த ஸ்பீச்சோட இது வருது, நீங்க சொல்ற வார்த்தைகள் அந்த நேரத்துல காதுல உதிக்குது. இப்பெல்லாம் நிறைய எதுவும் ஒரு கேள்வி வந்தாலும் நமக்கு அது பதில் கிடைச்ச மாதிரி சொல்றது ஒலிக்குதுங்க. அதிகாலையில எல்லாத்துக்குமே பதில் கிடைக்குதுங்க.
ம்.
நம்ம உட்காந்து அப்படி நான் கவனிக்க தான் செய்யறேன். ஏதோ ஏதோ எண்ணங்கள் ஓடுது. ஆனா இப்ப நிறைய நிறைய எண்ணங்கள்லாம் குறைஞ்சு இப்ப எண்ணங்கள் கம்மியா ஓடுது. சில சில கேள்விதான் வருது, அதுக்கு அழகா பதில் வருது. சோ அந்த அந்த அது அப்படியே அந்த தியானத்துல கவனிக்கிற மாதிரியே இருக்குதுங்கய்யா.
ம்.
ஆமாங்கய்யா, அவ்வளவுதாங்க.
அதிகமா செஞ்சீங்க.
ஆஹ் சரிங்கய்யா,
நான் உயிர், நான் தான் அனைத்துன்ற எண்ணத்தை அடிக்கடிக்கு உங்களுக்குள்ள உச்சரிங்க.
சரிங்கய்யா. ஆ சரிங்க.
திருவண்ணத்துல அடிக்கடிக்கு எப்பப்பெல்லாம் தோணுமோ அப்பெல்லாம் கை வைங்க.
ஆ சரி, ஆமாங்கய்யா. காலையிலங்கய்யா விளக்க பொருத்திட்டு அப்படியே நான் நெத்தி போட்டுல வந்து கைய வைக்கும் போது நீங்க வந்து வைக்கிற மாதிரிதான் பண்ண அப்படியே நான் நினைப்பேங்கய்யா.
ம். ம்.
ஐயா நான் உங்ககிட்ட என்னங்க சொல்றது, நான் ஒரு நாள் அந்த வெட்டிக்குழி வந்து நான் கரெக்டா நாலு மணிக்கு விளக்கு பொருத்துறேன்.
ம்.
அந்த வெட்டி வெட்டிக்குழி அந்த சொல்லுவாங்க பட தத்தான் இங்க வந்து சொல்லுவாங்கய்யா.
தெரியும் தெரியும், வெட்டிக்கிளி தெரியும்.
ஆமாங்கய்யா. அது ஏதோ ஒரு ரூமுக்குள்ள ஜன்னல் வழியா பறந்து வந்துட்டு சாமி ரூம்ல வந்தது. சரி நான் விரட்டி விட்டேன், சரி அப்படின்னு நின்னுச்சு. சரி அது ஒரு ஓரமா இருக்குன்னு நான் விளக்கு எதிர்பார்த்தேன். கரெக்டா விளக்கு கண்ணாடி கூண்டுக்குள்ள இருக்கு. விளக்கு பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டு என்னை பார்க்க மாதிரியே உட்காந்துச்சிங்க.
ம்
ஐயா நான் உங்களை நினைச்சுக்கிட்டு சரி என்னமோ அப்படி அந்த உயிர்கள் வந்தாலும் இப்ப உங்க முகம் தான் வருது ஞாபகத்துல. சோ எனக்கு நீங்க சொல்லி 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 எனக்கு உயிர்கள் வந்தாலும் உங்க முகம் தான் வருது.
ம் ம்
ஐயா நான் அருட்பெருஞ்சோதி மகாமந்திரம் நான் நூத்தி எட்டு முறை சொல்லி அப்படியே நான் தலை குனிஞ்சு உயிர்களை நினைச்சு வணங்குவேன். கடைசியா எல்லா உயிர்களும் பாதத்தை நினைச்சு நீங்க வணங்குன்னு சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் வணங்கிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் அந்த அதை சொல்லி முடிக்கிற வரைக்கும் நின்னுச்சிங்க. அப்படியே என்ன பார்க்க நிக்குது, அப்புறம் போயிட்டுங்க. அது இது எனக்கு முந்தா நேத்து நடந்த ஒரு பெரிய இது.
ம்
நான் அந்த ஆமா கால் பண்ணியிருந்தேங்க, உங்களுக்கு சுவிட்ச் ஆஃப் வந்தது, நெட்டும் ஆன்லைன்ல இல்ல. மூணு நாள் முன்னாடி நினைக்கிறீங்க கரெக்டா?
அதான் அப்ப மொபைல் கொஞ்சம் சரியில்லையா அப்போ? அதனால
ஆஹ் கரெக்டுங்க. நான் தான் உங்களுக்கு கால் பண்ணி தகவல் சொல்லணும், அது உடனே சொல்லணும்ட்டு கால் பண்ணேன். குரு மத்தியில நீங்க சொன்ன மாதிரி அடிக்கடி எனக்கே ஒரு சாயங்காலம் கூட அப்படியே வைக்க தோணுதுங்க. ஒரு மாதிரி அப்படியே போய் விரல தொடச்சு அழிச்சு தான் வருவேன் நீங்க சொன்ன மாதிரி.
நீங்க அது எப்படின்னா சும்மா பண்ணாது, எப்பவுமே பண்ணணும். ஒரு நாளைக்கு நூறு வாட்டி பண்ணலாம், ஆயிரம் வாட்டி பண்ணலாம்.
சரிங்க.
உனக்கு அது மேல ஆசை இருந்தா செய்யணும்னா அந்த இடத்துல ஆக்டிவேட் அது ஆயிடும்.
ஆ சரிங்க.
அதான் கை வைக்கிறது சும்மா கிடையாது.
ம் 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 சரிங்கய்யா.
கை வைக்கணும்னா உங்ககிட்ட கை வைக்கணுன்ற உணர்வு வரணும். உணர்வு வந்தா நீ கையை எடுத்து வைக்கணும்.
ஆ சரிங்கய்யா.
இது செஞ்சுட்டா என்ன ஆகும்னா நீ உணர்வு வரணும்.
ஆ ம்
ரெண்டாவது அந்த உணர்வு கைக்கு போய் கையை வைக்கணும், வச்சு அது மூளைக்கு போகும் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
இந்த இந்த ப்ராசஸ் கண்டினியூவா நடக்கும்போது என்ன ஆகும்னா உடல் முழுவதும் அந்த மொத்த செல்லுமே அந்த இடத்துல குமிய ஆரம்பிச்சிடும்.
ம் சரிங்கய்யா.
இந்த குமிதல் அதிகமாக அதிகமாக அந்த மொத்த மொத்த செல்லுமே அந்த இடத்த நோக்கி பயணப்படுற தன்மை கொஞ்ச நாள் ஆனா வந்துடும்.
சரிங்க.
அப்ப வந்து மொத்த பேர் அங்க போறதுக்கு ஆசைப்படுற மாதிரி அது வரும்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அப்படி வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த இடம் புருவமத்தி ஓப்பன் ஆகி உங்களுக்கு அந்த விஷயம் நிறைய விஷயம் புரிய ஆரம்பிச்சிடும்.
சரிங்கய்யா.
மயக்கம் ஏற்பட்டு உங்களுக்குள்ள அந்த மாற்றம் வரதை நீங்க அப்படியே உணர முடியும்.
ஆ சரிங்கய்யா. சரிங்கய்யா. சரிங்க.
ஏன்னா இது வந்து நம்ம சிம்பிளா நம்ம வந்து புருவமத்துல கை வைக்கிறோம்னு நினைக்கிறோம். நீங்க புருவமத்துல கை வைக்கும் போது கை வைக்கணுன்ற எண்ணம் வரணும் முதல்ல.
ஆ ஆ
வந்ததுக்கு அப்புறம் அதை செய்யும் போது அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மூளைக்கு போகணும். அந்த மூளைக்கு போய் இந்த செயலை நீங்க ரெகுலரா செய்ய செய்ய என்ன ஆகும்னா இந்த உடம்பு மொத்தமே அதுக்கு ப்ரிப்பேர் ஆயிடும்.
சரிங்கய்யா. சரிங்க. ஆ சரிங்கய்யா. சரிங்கய்யா.
கை வைப்பாரு, அடிக்கடி கை வைப்பாரு, ஏன் கை வைக்கிற ஏன் கை வைக்கிறாருன்னா அந்த அந்த நீ ஏன் கை வைக்கிறீங்க எண்ணம் உங்களுக்கு இருக்கும். இந்த எண்ணம் அதிகமா அதிகமாக என்ன ஆகும்னா அந்த மொத்த உடம்பு இருக்கிற மொத்த செல்லுக்குமே இந்த எண்ணம் போய் நின்று கை வைக்க ஆரம்பிக்கும் ஒரு நாள்.
சரிங்கய்யா. ஆ ம் சரி.
அந்த ஒரு நாள் கை வைக்கும் போது அந்த மூளைக்கு அந்த உள்ள போயிடும். அந்த உன்னோட உயிருக்கு அது கரெக்டா அந்த வாயில திறந்துரும்.
அப்பா சரிங்கய்யா. ஆ சரிங்கய்யா.
உங்களுக்குள்ள அந்த சுவாச காத்து அங்க போறது, உங்களுக்கு ஏற்படுறது, அங்க ஒரு ஏற்படுற ஒரு உணர்வு, ஒரு உறுத்தல், அது மேல திருப்பி கவனம் அதிகமா அந்த உறுத்தல் உள்ள போகும்.
ஆ சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அது பயணப்பட்டு சிரசூச்சியில போய் நின்று அந்த சிரசூச்சியில நடக்கிற அந்த உயிரோட ஏக்கத்தை உன்னால உணர்வு கொண்டே அறிய முடியும்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா. சரிங்கய்யா.
உணர்வு போறதுனால நுட்பமா இங்க கை வைக்க கை வைக்க உணர்வு அதிகமாகி அந்த உணர்வு புருவமத்தில குமிஞ்ச உடனே அந்த உணர்வு அதிகமானதுனால அந்த உணர்வின் வெளிப்பாடுனால அந்த இடம் விளக்கப்பாரு.
சரிங்கய்யா.
இடம் விளங்கி உங்களுக்கு அந்த இடத்துக்குள்ள ஒரு வாயில் போறது தெரியும்.
சரிங்க.
அந்த வாயில அந்த வாயில் டிராவல் ஆகுறது, அந்த வாயிலுக்குள்ள நடக்கிற ஒரு அசைவு புரிய ஆரம்பிக்கும்.
சரிங்கய்யா.
அந்த உள்ள டிராவல் ஆன உடனே அந்த உணர்வு உள்ள டிராவல் ஆகுது உங்களுக்கு தெரியும். அது போய் அது உள்ள அந்த நடனத்துல போய் நிற்கும் கரெக்டா.
ஓ!
அப்ப அந்த அசைவு அசைவு உங்களால் உணர்வு கொண்டே அறிய முடியும்.
சரிங்க.
இப்போ இந்த தன்மை நீங்க உணரும் போதுதான் உங்களுக்குள்ள ஒரு அதீதமான கருணை அதிகமாகறதும், ஒரு அறிவு பெருசா வர்றதும், நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிறதும், நீ யாருன்னு புரியறதும், நீ தான் அனைத்துன்றது உணர்றதும் நடக்கும்.
ஓ! சரிங்கய்யா. சரிங்க.
அதனால இந்த எண்ணத்தை கொஞ்சம் அதிகமா இன்னும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும்.
ஆ சரிங்கய்யா.
இது எல்லாமே இயல்பு தான். மென்மையா கை வைக்கணும்.
சரிங்கய்யா.
சும்மா எப்படி யூஸ்ஃபுல்லா நார்மலா இருக்கிற மாதிரி ஆனா கை வச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆ. சரிங்கய்யா. சரிங்க.
அந்த யோகத்துல இருக்கிற மாதிரி இது வந்து பெருசா எந்த எந்த பாதிப்பும் பண்ணாது.
சரிங்க.
ஏன்னா இது வந்து இயல்பு, இது எந்த செயலும் கிடையாது.
சரிங்கய்யா.
ஆனா ரொம்ப கருணையா அன்பா நீ தான் உயிர்ன்ற எண்ணம் அதிகமா இருக்கணும்.
சரி.
இந்த கையை அடிக்கடிக்கு தோணும் முதலா வைங்க. எல்லாத்துக்கும் மேலே அன்பா இருங்க.
சரிங்கய்யா.
இங்க நல்லதா நடக்கும், அதுல எந்த மாற்றமும் வேண்டாம்.
ம்.
எல்லாருக்கும் இங்க எல்லாமே கிடைக்கணும். இங்க எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்ன்றது ஒரே விஷயம் தான்.
சரிங்கய்யா.
நம்மளோட விண்ணப்பம் எப்படி இருக்குன்னா, இங்க எல்லாரும் நித்தியமான பேரின்பத்துக்குள்ள போகணும்.
நித்தியமான பேரின்பத்துக்குள்ள போகணும். சூப்பருங்கய்யா. சரிங்கய்யா.
பேரின்பம் நம்ம சொல்லவே கூடாது.
நித்தியமான பேரின்பத்துக்குள்ள போகணும் எல்லாரும், அனைவரும்.
பேரின்பத்துக்குள்ள இங்க எல்லாமே போகணும்.
சரிங்கய்யா.
இந்த எல்லா உயிருன்றது ஜட பொருள், அண்டங்கள்,
சரிங்கய்யா. ஆமாங்கய்யா. நீங்க சொன்ன மாதிரி ஜட பொருள் திங்கிங் வந்துருது. நன்றிங்கய்யா. ஆ.
என்னென்ன சொன்னா சரி, அது அனைத்துமே நித்தியமான இன்பம் என்னவோ அதை நோக்கி பயணத்துக்கு அந்த
நித்தியமான இன்பம். சரியான வரிங்க அது. நித்தியமான இன்பம். சரிங்கய்யா.
இந்த இன்பத்தை இங்க எல்லா உயிருமே அந்த தன்மையை போய் எழுதணும்.
சரிங்கய்யா. நித்தியமான பேரின்பம்.
எல்லாமே இல்ல எல்லாமே மரணம் இல்லாத பெருவாழ் வாழணுமோ அதையாவது சொல்லுங்க.
சரிங்கய்யா.
இல்ல எல்லா உயிரும் இன்பமா இருக்கணும். அது எந்த ஊராலும் சரி, இன்பத்தை நோக்கி மட்டும் பயணம் பண்ணணும்.
ம். ம், ம். சரிங்கய்யா.
இதோட ஏக்கன்றது ஒண்ணு இருக்கவே கூடாது. அதான் சொல்றேன், சுத்த சிவம், லவ் பியூர் லவ்.
சரிங்கய்யா. ம்.
பியூர் லவ்வா மாறிச்சுன்னா அதுக்குள்ள ஏக்கம் இருக்காது.
ம். இயற்கை இருக்காது. ஆமாங்கய்யா.
ஏக்கம் இல்லைன்னா அசைவு இருக்காது. அசைவு இல்லைன்னா ஏக்கம் சால்வு.
ஐயா நீங்க சொன்ன மாதிரி இந்த நித்தியமான பேரின்பத்துக்குள்ளதான் இப்ப எல்லாரும் போகணும். சூப்பர், நல்ல உதிச்சமான வேர்டுங்க. சரிங்க, நான் எழுதியே வச்சிருவேன்.
எல்லாமே
சரிங்கய்யா.
சரிங்களா? இந்த மாதிரி விண்ணப்பம் வைங்க. இந்த விண்ணப்பத்தை ஸ்டார்ட் பண்ணும் போது வைங்க, முடிக்கும் போது வைங்க, எப்ப சொல்ல சொல்லும் போது சொல்லுங்க.
சரிங்கய்யா. சரிங்க.
ஏன்னா அது ஒண்ணுதான் நம்மள இங்க மாற்றப்படுத்தும்.
சரிங்கய்யா. சரிங்க.
இங்க எல்லாரும் ஒரே மாதிரி இன்பத்துல வாழ முடியாது. எல்லாரும் ஒரே மாதிரி
நம்ம சும்மா இருக்கும் போது கூட இந்த மாதிரி எண்ணத்துல நினைச்சு சொல்லலாம். நீங்க சொன்ன மாதிரி நித்தியமான பேரின்பத்துக்குள்ள எல்லா விரலும் போகணும்ட்டு.
ஆமா, நம்மளால இங்க
சூப்பருங்க. சூப்பருங்க. சரிங்கய்யா. ஐயா நல்லா வரீங்கய்யா. நீங்க சொல்லும் போதெல்லாம் சில இதை உங்களோட பதிவுகளை எழுதி வைக்கணுங்கய்யா. கண்டிப்பா நான் எழுதிக்கிட்டே இருக்கேன். சரிங்கய்யா. சரிங்க.
இந்த எண்ணத்தை கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்க. சரிங்களா?
ஆ சரிங்கய்யா. சரிங்கய்யா.
சரிங்கய்யா.
கண் ரொம்ப நன்றிங்கய்யா. ஏன்னா அதிகாலையில நான் உட்கார்ந்து விளக்கு ஏத்திட்டு ஐயா அந்த இடத்துல வந்து ஒரு ஆற்றல் கொடுத்து எனக்கு இந்த தவ வழி செய்யுங்க நினைப்பேன். அது அந்த அந்த நேரம் ஒரு வைப்ரேஷன் வருங்க உங்களை நினைக்கும் போது. இது எப்படி ஒரு நாம் அன்பு அந்த அதான் உண்மையிலேயே ஒரு நன்றி அன்பு இருக்கும் பொழுது அது வர மாதிரி அந்த ஒரு ஆற்றல் என்னால என்னுடைய பூஜை ரூம்ல உணர முடியுதுங்க அதிகாலையில.
அதான் சொல்றேன், இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். அதிக அன்பு இருந்து அதிக கருணை இருந்து பாசிட்டிவான திங்கிங் இருந்தா அந்த அன்பு என் மேல இருக்குமானால் அந்த அன்பு இருந்தா எல்லாமே நடக்கும்.
சரிங்க.
அது என்ன அது நீ.
சரிங்க. சரிங்க. ஏன்னா அந்த ஒரு குருவா தான் நம்ம காலையில அந்த சிந்தனை எண்ணங்களை வழிநடத்தும் அப்படின்னு தோணும் போது முதல் நாள் ஒரு ஃபர்ஸ்ட் உட்காரும் போது ஒரு மாதிரியா இருந்தா நான் நினைச்சது இதுதான். ஏ அந்த இடத்துல வந்து எனக்கு கொண்டு வாங்கன்னு சொன்னேன். ஸோ அதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த ஸ்டார்டிங் உட்காந்துல இருந்து எந்திக்கிற வரைக்கும் அந்த சிந்தனை வேற எங்கேயுமே மாறாதுங்க.
ம்.
ஆமாங்க, உயிர்கள் மேலேயே போய்கிட்டு இருக்கும். அந்த கண்ணுக்குள்ள அந்த காட்சி பாத்தீங்கன்னா பல உயிர்களை நினைச்சே வந்துகிட்டு இருக்கும். சோ அந்த உயிர்களை சொல்லிக்கிட்டே நினைச்சுக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி கண்ணன் சொல்லும் போது ஒவ்வொரு உயிர் இந்த உலகத்துல நம்ம பார்த்தது, நான் பார்த்தது, அந்த உலகத்துல எங்கெங்கேயோ பார்த்தது, அந்த உயிர்கள் கஷ்டப்பட்டது, அந்த எண்ணங்கள் தான் வரும்.
ம்.
சோ அதெல்லாம் அப்படியே நன்றி சொல்லிக்கிட்டே அருட்பெருஞ்சோதி மாமன் சொல்லிட்டு கடைசி அதை வணங்கும் போது, ஆஹா ஐயா சொன்னதுக்கு அதுக்கு வா பெரிய ஒரு பெரிய பெரிய இதுதான் எல்லாருக்கும் அனைத்தும் உயிர்களுக்கும் இதான் தேவை அப்படின்றது ஆழமா புரிஞ்சுதுங்க.
ஆமா. ஏன்னா அனைத்துமே உயிரா இருக்கு, அனைத்துமே நீயா இருக்குது, அனைத்துக்கும் இன்பம் வேணும். அந்த அனைத்து இன்பம் அனைத்துமே பேரின்பத்துக்குள்ள போய் இருந்தா மட்டும்தான் நம்மளுக்கு முடிவு. எது முடிவோ எது பேரின்பமோ நிச்சயமான பேரின்பத்துக்குள்ள அனைத்து உயிரும்.
கண்டிப்பாங்க, நிச்சயமான பேர் சரியான வேர்டுங்க. நான் இந்த வேர்டு எதிர்பார்க்கவே இல்லைங்க. நித்தியமான பேருங்க, சரியான வேர்டுங்க. சரிங்க,
இதுதான் நம்ம எல்லாருக்கும் தேவை. அந்த தேவை நடக்கணும் இங்க. அந்த தேவை வள்ளலார் சொல்லிட்டு போயிட்டாரு, எல்லாரும் மரணம் இல்லாத பெருவாழ்ல வாழணும், எல்லா உயிரும் இன்புற்று வாழணும் சொன்னதுக்கு அர்த்தம் அதான்.
சரிங்க, ஆமாங்க,
அதுக்கு பேர் என்ன?
கண்டிப்பாங்க. நீங்க சொன்னது பெருசா நடக்க போகுதுங்க.
இந்த ஏக்கம் முன்னு.
நீங்க விதைச்சிட்டீங்க, பெருசா நடக்க போகுது.
ஆமா
அது வந்து எனக்கு நீங்க இவ்வளவு நாள் சொன்னதை விட இப்ப ஞானத்துல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் புரியுதுங்க.
நடக்கணும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் புரியுதுங்க.
நடக்கும், இதுதான் நடக்கணும்.
சரிங்க, சரிங்க, எல்லா உயிரும் கண்டிப்பாங்க
எல்லா உயிரும் இன்பத்துலதான் இருக்கணும். எல்லாமே பேராற்றல், இந்த சிற்றாற்றல் அனைத்தும் பேராற்றலோட இரண்டரை கலந்து சிவம் சுத்த சிவமா மாறணும். லவ் பியூர் லவ்வா மாறி நின்னு அந்த பியூரோட இருக்கணும் எல்லாமே.
பியூர் லவ்வா மாறணும்.
வீட்டை விட்டு வெளியே வந்த அந்த பிரச்சனை தான் இது.
சரிங்கய்யா, கண்டிப்பாங்கய்யா.
மிக்சர்ல இப்போ அசைவா ஏற்பட்டா மிக்சிங் ஏற்படும், மிக்சிங் ஏற்பட்டா ஏற்றத்தாழ்வு இருக்கும்.
ம், கண்டிப்பாங்கய்யா.
ஆனா அசைவுலன்னா மிக்சிங் வராது, மிக்சிங் வரலாம் பியூரா மாறும்.
ம்,
பியூரா மாறினா இந்த ஏக்கமே இருக்காது, ஏக்கம் இல்லைன்னா இந்த ஆற்றல் இருக்காது, ஆற்றல் இல்லைன்னா உயிர்கள் இருக்காது, உயிர்கள் இல்லைன்னா இங்க எல்லாமே நிச்சயமா இருக்கும் எப்பவுமே ஒரு இடத்துல ஒரே அனைத்தும் ஒரே பொருளாய் அந்த வெறும் இன்பத்தோட மட்டுமே அது இருக்கும் எப்பவுமே.
இருக்காது, ஆற்றல் இருக்காது. ம் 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 சரி.
அது அப்படியே இருக்கணும்.
ம், சரிங்கய்யா, சரிங்கய்யா, சரிங்கய்யா.
அந்த தன்மை வரணும் இங்க. அதை நம்ம எல்லாரும் விண்ணப்பமா வைக்கணும்.
ம், சரிங்கய்யா, கண்டிப்பாங்கய்யா.
உலகத்தில் நடக்கிற நிகழ்வை பாக்குறோம். இங்க எவ்வளவு எவ்வளவு எல்லாத்துக்குள்ளே வலிக்குதுன்னு நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா பஞ்சபூதங்கத்தில் உருவாகணும் நம்ம எல்லாரும். அந்த பஞ்சபூதம் இங்க பலவா இருக்கும். அந்த பஞ்சபூதங்களுக்குள்ள வலி, நம்மளுக்குள்ள வலி.
வலி. ம் ம் ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
ஆமா, அதனாலதான் உனக்கு வலியே கொடுக்குது. நீ அந்த வலியை நீ உணர்வையானால் உனக்கான வலி கிடைக்கும். அந்த வலி கிடைக்கும் போது ஆமா இங்க இருக்கிற அனைத்துமே மாத்தணும்ன்ற எண்ணம் வரும்.
சரிங்க.
நம்ம வந்து நம்ம இங்க மாற்றமாய் போறதுக்கு வரல, இங்க மாத்துறதுக்கு வந்ததுதான் மனித தேகம்.
ம், வந்ததுங்க. கண்டிப்பா கண்டிப்பா உண்மைங்க.
நம்ம எல்லாரும் மாற்றம் பண்ணோம்.
ஆமாங்கய்யா, அதுக்கு வந்திருக்கோம்.
இங்க மாற்றம் பண்றதுக்கு நம்ம வந்து ஆமா நம்ம வந்து அந்த மாற்றத்தை பண்ணாம போக கூடாது.
ஆமாங்கய்யா, கண்டிப்பாங்கய்யா.
அந்த மாற்றம்ன்றது கருணை அன்பை நம்ம அதிகமாக்கி அந்த அன்பின் வெளிப்பாடு நம்மளுக்குள்ள அறிவு வந்து அந்த அறிவின் வெளிப்பாடு நம்ம இங்க இந்த இயக்கமே நின்று இங்க எல்லாரும் நித்தியமான பேருந்துக்குள்ள போகணும், எல்லாரும் போகணும்.
நான் நித்தியமான பேருந்துக்குள்ள போகணும், எல்லாரும் போகணும். கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பாங்க.
இதுதான் நம்மளுக்கு விண்ணப்பமா இருக்கும். வேற எந்த விண்ணப்பமும் நம்ம யாருக்கும் வேண்டாம்.
அப்பா இது பெரிய விண்ணப்பங்கய்யா. இது இது ஒண்ணு எல்லாமே அடங்கி போச்சுங்கய்யா.
போயிட்டான். ஆமா ஆமா.
ஐயா இதுல எல்லாமே அடங்கி போச்சு. அதுதான் எனக்கு உணர முடிஞ்சது. நீங்க சொல்றது கரெக்டுங்கய்யா. ரொம்ப நன்றிங்கய்யா. அதாவது பல புக்கு, பல பல பதிவுகள், பல சபைகள், பல குருமார்கள் வந்து நீங்க கரெக்ட், பட் அவ்வளவுதான், முடிக்க வேண்டியது முடிச்சிட்டீங்க. நிச்சயமான பேருந்துல எல்லாரும் போகணும், அவ்வளவுதான்.
ஆமா.
அதுக்கு உண்டான வேலையை செய்ய முடிஞ்சு போச்சு. இது மத்ததெல்லாம் நம்ம தேவைக்கு தான் நம்ம கோயிலுக்கு போறதோ, படிக்கிறதோ, சில ஞான புக்குகள் படிக்கிறதோ, சில பெரியவர்கள் அறிவுரை கேட்கறதோ. எனக்கு நீங்க சொன்னது கருணை. இப்ப நீங்க சொ எப்பா இது பெரிய வேர்டு, நிச்சயமான பேருந்துல எல்லாரும் போகணும், அவ்வளவுதான். இதுக்கு உண்டான பணியை நம்ம செய்ய வேண்டியதான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சோ நீங்க சொல்ற மாதிரி அப்பப்ப நம்ம சொல்றதுனாலையும் அந்த எண்ண அதிர்வுகளாலையும் பாசிட்டிவா நினைக்கிறதுனாலையும் உருவத்துல நீங்க விரல வைக்கிறதுனாலையும் இதுக்கு உண்டான பயிற்சி நடந்துட்டே இருக்குங்கய்யா.
கரெக்டா.
கரெக்டுங்க. எப்பா முடிச்சிட்டீங்கய்யா, கடவுளோட இவையே எனக்கு சொல்லி முடிச்சிட்டீங்க. நன்றிங்கய்யா, நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி நன்றி.
குரு வாழ்க, குருவே சரணம், குருவே சரணம்.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லாரும் இன்புற்று வாழ்க, குருவே சரணம், குருவே சரணங்க.
நன்றி.
நன்றிங்க.